சிவம்பட்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற புதிய கட்டிடம் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் அலுவலகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சிவம்பட்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற புதிய கட்டிடம் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் அலுவலகம் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் எம் பழனியம்மாள் மனோகரன் தலைமையில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvan கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், மாவட்ட கவுன்சிலர் SS Shankar, ஒன்றிய கவுன்சிலர் மஞ்சுளா ஜீவானந்தன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பர்வீன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் சக்கரவர்த்தி, நரேஷ்குமார், விசிகா ஒன்றிய கழக செயலாளர் பொன் சதீஷ், கலர்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி, கொடமாண்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மலர்கொடி சுந்தர வடிவேல், மத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா சக்தி, ராமகிருஷ்ணம்பதி ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரராமன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் தேன்மொழி மாதையன், காந்திமதி சாமிக்கண்ணு, சத்யா முரளி, ரஷ்யா ஆறுமுகம், கோவிந்தராஜ், கௌரம்மாள், சம்பத், இந்திரகுமார், வேலு, ஊராட்சி செயலாளர் அண்ணாமலை சுகேந்திரன், RK Kumar, Anandan, Shanmugam, Chidambaram, செல்வம் உள்பட ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.